வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம் இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான மல்மல் சாரி தான் பார்க்க போறோம். இது நம்ம ஊர் மல்மல் சாரி. வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது நம்ம ஊரோட மல்மல் சாரி தான். இது பியூர் காட்டன் சாரி. இது 100% காட்டன் சாரி தான். இதுல மிக்சிங் கிடையாது. ஒரு அழகான ஜெரி பார்டர் கொடுத்துருக்காங்க. எப்பவுமே ட்ரெண்டியான ட்ரெடிஷ்னலா இருக்கக்கூடிய சாரி தான் இந்த மல்மல் சாரி. இது வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும் கட்டிக்கிறதுக்கு. அதே மாதிரி இந்த இதுல வந்து அழகான ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டருமே உங்களுக்கு பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த பாடியில கொடுத்துருக்க அந்த புள்ளி புள்ளியா கொடுத்துருக்க அந்த ஒரு டிசைனுமே ரொம்ப அழகா இருக்கு. அக்கு மாதிரி வச்சிருக்கக்கூடிய அந்த டிசைன் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதே மாதிரி சாரி நிறைய இருக்கு. நீங்க டிஸ்பிளேல வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க வாங்கிக்கலாம். இந்த இதோட வந்து பல்லும் பார்டரும் வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப சூப்பரா இருக்கு. இது அந்த சாரியோட பாடி தான். கொஞ்சம் பிளெயினா வரும். அதுக்கப்புறம் ஃபுல்லா பிரிண்ட் இருக்கும். பார்டர் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலான மயிலும் கோபுரமும் கொடுத்துருக்கக்கூடிய பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுவுமே ரொம்ப அழகா இருக்கு. நீங்க சாரியை ஒரு வாட்டி கையில வாங்கி ஃபீல் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் இது எவ்வளவு நல்லா இருக்குதுன்ட்டு. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 630 ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். இதுல இந்த சாரி வந்து வித்தவுட் பிளவுஸ் தான் வரும். இதுக்கு மேட்சிங் ஆட்டு இந்த ஜக்கார்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. கிளாத்து ரொம்ப சூப்பரா இருக்கு. ஜக்கார்ட் பிளவுஸ் தாராளமா நீங்க வாங்கி யூஸ் பண்ண முடியும். லைனிங் கொடுத்து தைக்க வேண்டிய அவசியம் இல்லை. லைனிங் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
இந்த சாரியில வேற வேற கலர் வேற வேற டிசைன் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இந்த தமிழ் லெட்டர் போட்டது நிறைய கலர் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் தெரியும். இதுதான் நான் காட்டுனேன் அந்த சாரி. ஆனா கொஞ்சம் பார்டர் டிசைன் வேறையா இருக்கும். இது கொஞ்சம் அந்த அக்குங்கிற அந்த டிசைன் வந்து கொஞ்சம் பெருசா போட்டிருக்காங்க. அதனால உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியும். இது வந்து சிங்கிள் சிங்கிள் புட்டாசா போட்டிருக்காங்க. அதனால இது உங்களுக்கு தனியா தெரியும். இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கும். ஆனா சாரி ரொம்பவே சூப்பரா இருக்கும். ரொம்ப சாஃப்டா இருக்கும். அந்த அளவுக்கு வெயிட் இருக்காது. இது ஸ்டார்ச் போடாமலும் நீங்க கட்டிக்க முடியும். ஸ்டார்ச் போட்டுனாலும் நீங்க கட்டிக்க முடியும். அது உங்களோட விருப்பம். இதுல இருக்கக்கூடிய அந்த கலர் காம்பினேஷன் தான் கொஞ்சம் ரொம்ப டிஃபரெண்டா, கொஞ்சம் ரொம்ப டிஃபரெண்டா அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, பாக்குறதுக்கு கொஞ்சமா தான் இருக்கு கலெக்ஷன். ஆனா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. சாரி ரொம்பவே சூப்பரா இருக்கு. தாராளமா நீங்க வாங்கி யூஸ் பண்ண முடியும். இது ஒரு ஆபீஸ் வேர் சாரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்துல கோயிலுக்கு இல்லை எங்கேயா போறீங்கன்னாலும் தாராளமா இதை கட்டிட்டு போகலாம். வயசானவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சாரி. கண்டிப்பா நீங்க அவங்களுக்கு இதை வாங்கி கொடுங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம்னா கூட அவங்க பட்டு சாரி மாதிரி இதை தாராளமா கட்டிட்டு வருவாங்க. கண்டிப்பா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்களுக்கு மட்டும் இல்ல, இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லா ஏஜ்ல உள்ளவங்களும் கட்டிக்கிற மாதிரியான சாரி தான் இது. இப்போ எங்க ஏஜ்ல இருக்கக்கூடிய பசங்க இந்த மாதிரி ஆல்பபெட் போட்ட தமிழ் எழுத்துக்கள் போட்ட இந்த சாரியை வந்து கண்டிப்பா வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. தமிழ் பற்றுள்ள எல்லாருமே கண்டிப்பா இதை வாங்கிப்பாங்க. ஏன்னா எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோ அழகா இருக்கும் இந்த சாரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, அப்படி இல்லை நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. இந்த சாரியில இருக்கக்கூடிய அந்த கலர் காம்பினேஷன் தான், அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். இது எல்லாமே வந்து ட்ரெண்டிங்ல மட்டும் இல்லை, டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு சாரீஸ். அதனால நீங்க இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா உடனே அவைலபிலிட்டி தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கோங்க. சாரியை பத்தி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு வச்சீங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் கிடைக்கும் நீங்க அதுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.